வணக்கம் மகால். வெளிநாட்டில் வேலை செய்கிற உறவுகளுக்கான சார்பாக அந்த விஷயத்தை நான் கதைக்க போகிறேன். முழுமையாக இந்த வீடியோவை கேளுங்க. நாட்டில் ஒரு வெள்ள அனர்த்தமாக இருக்கட்டும், வேறு வேறு எந்த அனர்த்தங்களாக இருக்கட்டும், அல்லது அரசாங்கத்தால் கொடுக்கப்படுகின்ற நன்கொடைகளாக இருக்கட்டும், எதா இருந்தாலும் இந்த வெளிநாட்டில் இருந்து வேலை செய்கிறவனுக்கு எந்த ஒரு உதவியும் போய் சேர்றல. கேட்டால் உங்களோட புருஷன் வெளிநாடு, உங்களோட மனைவி வெளிநாடு, உங்களோட அம்மா வெளிநாடு, அதனால் ஒரு வாகனம் இருந்தால் நிவாரணம் இல்லை. ஒரு சிலருக்கு கொடுக்காங்க, ஒரு சிலருக்கு இல்லை. அப்போ எங்களால் உதவி செய்யலாம். அது ஏனப்பா அது உதவி செய்யலாம்? நாங்கள் இங்கே வந்து கஷ்டப்பட்டு தான் உழைக்கும். 50 டிகிரிக்கு மேலே வெயில் அடிக்கும். அந்த வெயிலுக்குள்ளேயும் கஷ்டப்பட்டு உழைக்கும். நான் ஓகே, நான் கார் இருக்கி கார் டிரைவராக இருக்கேன், ஏசி எனக்கு பிரச்சனை இல்லை. 100க்கு 90% ஆண்கள் வந்து இங்கே வந்து கஷ்டப்படுறது வெயிலுக்குள்ளே வேர்வை சிந்தி உழைச்சி தான் அவனோட குடும்பத்தை காப்பாற்றுறான்னு. இங்கே இருக்கிறவனுக்கு நீங்கள் காசு கொடுக்கணுமோ நிவாரணம் கொடுக்கணுமோன்னு இல்லை. அங்கே இருக்கிற அவனோட அம்மா பொஞ்சாதி பிள்ளைகளுக்கு வந்து நீங்கள் நிவாரணத்தை கொடுங்க. அதென்ன அது வெளிநாட்டில் இருக்க அவங்களோட புருஷன் காசு கொடுக்க இயலாது, நிவாரணம் ஒன்றும் கொடுக்க இயலாது. அது என்னடா அது யாரா சொன்னது அப்படி செய்யலான்னு சொல்லி? ஜனாதிபதி சொன்னாரா? இல்லை பிரதமர் சொன்னாரா? இல்லை எதிர்கட்சி தலைவர் சொன்னாரா? இல்லை எதிர்கட்சியில் இருக்கிற உறுப்பினர்கள் சொன்னாங்களா? இல்லை அரசாங்கத்தை பிரதிநிதிப்படுத்துகிற யாராவது சொன்னாங்களா? வெளிநாட்டுக்கு வேலைக்கு வர ஒவ்வொருத்தனும் இந்த ஏசி ரூமுக்கு படுத்து கிடந்துட்டு காசு எடுக்கிறல்ல. அவன் வேர்வை சிந்தி வெயிலுக்கு நின்று வேலை செஞ்சா தான் அவனுக்கு சம்பளம். அதுவும் 1000 ரூபா, 1200, 1300, 1500 ரூபா சம்பளம் தான் எடுக்கானு. அதுதான் தன்னோட குடும்பத்தையும் காப்பாத்துறான், அவனும் சாப்பிட்றான். இங்கே வேலை செய்கிற ஒருத்தன் 1008 பிரச்சனை, நேரத்துக்கு சாப்பாடு இல்லை அப்படி என்று சொல்லி எவ்வளவோ கஷ்டப்படுறான் இங்கே வெளிநாட்டில் இருக்கிறவன். அதெல்லாம் உங்களுக்கு தெரியாது. ஆனால் வெளிநாட்டில் இருந்து நாங்கள் உழைச்சி நாட்டுக்கு அனுப்புகிற காசுல நாட்டினுடைய இலங்கை மத்திய வங்கி அதில் அவங்களுக்கு ஒரு இது வருது தானே, இன்கம் வருது தானே நாங்கள் அனுப்புகிற காசுல. வெளிநாட்டில் இருக்கிற ஒவ்வொருத்தனும் உழைச்சி தண்ட நாட்டுக்கு தண்ட சொந்தங்களுக்கு காசு அனுப்பும் போது இலங்கை மத்திய வங்கிக்கு தான் அந்த காசு செல்கிறது. அப்ப இதனால் அவங்களுக்கு லாபம் இருக்குத்தானே. அப்ப சொல்லு, அப்ப அப்படியெல்லாம் இருக்கும் போது இப்படியான பிரச்சனைகள் வாரதுக்கான காரணம் என்ன? இதை யாரு முன்னெடுக்கிறா? இந்த இப்படியான பிரச்சனை இல்லை அடிமட்டத்தில் இருக்கிறார்களா இல்லை மேல் மட்டத்தில் இருக்கிறார்களான்றது உண்மையிலே தெளிவாக தெரியல. இது இப்போ மட்டும் நடக்கல, இது ஆரம்ப காலத்திலிருந்து நடந்தது.